ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறோன்னா வெல்லம் வச்சு அதிரசம் தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெல்லம் வந்து முக்கால் கேஜி எடுத்தோம்னா ஒன் கேஜி வந்து ரைஸ் ஃப்ளோர் எடுத்துக்கணும். பச்சரிசியை நான் வந்து ஊற வச்சு அரைச்சி ஜலிச்சு எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஆஃப் கப்பு விட்டால் போதும் தண்ணி. சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதுவும் ஏலக்காவும் தட்டி எடுத்துக்கலாம். வச்சு இது பாருங்கள், மணி மாதிரி உருண்டு வரும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா அது பாருங்கள் உருண்டு வரும். இப்போ வந்து மாவை ஆட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா உருண்டு வந்துடுச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு சிக்ஸ் கப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன் மாவு. இன்னும் அதிகம் வேணும்னா சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு பாகு வந்து நான் வந்து வெள்ளைப்பாகு வந்து வடிகட்டி எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம கீழே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஏலக்காவும் சுக்கும் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு எயிட் கப்ஸ் வந்து அரிசி மாவு பிடிச்சிது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நாளைக்கு வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாயிடும். நம்ம வந்து அப்போயே வந்து இப்போ வந்து மார்னிங் ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்படி நம்ம செஞ்சால் தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். வேணும்னா கூட ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். ரெண்டு பேர் இருந்தால் போட்டு போட்டு எடுக்கலாம். நம்ம ஒரே ஆள் செஞ்சால் இப்படி தான் ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக தான் போட முடியும். மெல்லமாக திருப்பி விடுங்க. இந்த மாதிரி தான் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பூரி மாதிரி சூப்பராக இவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு வந்து பழக பழக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.